ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா சிக்கன் மஞ்சூரியன் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் 1 கிலோ சிக்கன் வந்து எடுத்திருக்கேன். போன்லெஸ் தாங்க எடுத்திருக்கேன். எலும்பு இல்லாமல் நல்லா கறியாக வெட்டி பொடி பொடியாக வெட்டி வாங்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு போன்லெஸ்ஸாக இருக்குதுன்னு பாருங்கள். எலும்பு இல்லாமல் நல்லா இந்த மாதிரி சதை பீஸாக வந்து வெட்டி வந்து வாங்கிக்கோங்க. இப்போ இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வந்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பொரிக்கிறதுக்கு நம்ம ஒயிட் கோட்டிங் அப்படின்னு ஒன்று வந்து போட்டுடலாம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இப்போ 2.5 ஸ்பூன் வந்து மைதா நான் எடுத்திருக்கேன். இது கூட கலந்துக்கலாம். 2.5 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து எடுத்திருக்கேன், அதையும் வந்து போட்டுக்குவோம். இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு வந்து சேர்த்துக்கலாம். இப்போது ஒரு லெமன் வந்து எடுத்து இது கூடயே வந்து பிழிஞ்சிக்கலாம். விதை இல்லாமல் எடுத்துகிட்டு இதையும் வந்து உள்ளே பிழிஞ்சு விட்டுக்குவோம். இது நல்லா வந்து உள்ளே பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு லெமன் ஜூஸையும் வந்து பிழிஞ்சிக்கலாம். பாருங்க, நான் லெமன் வந்து ஃபுல்லாக வந்து பிழிஞ்சிட்டேன். இப்போ லெமனை பிழிஞ்சதுக்கப்புறமா இது கூட 2 டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே மிளகுத்தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் காரத்துக்காக இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருந்ததுன்னா லைட்டாக தண்ணி தெளித்து வந்து கலந்து விட்டுக்கலாம். அப்போ லைட்டாக தண்ணி தெளித்து இந்த பக்குவத்துக்கு வந்து கலந்து வந்து வச்சுருக்கேன். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இது ஒரு அரை மணி நேரத்துக்கு இந்த சிக்கன் வந்து நல்லா ஊறணும். இதை ஒரு தட்டை போட்டு மூடி வந்து ஓரமாக எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், அரை மணி நேரம் கழித்து இந்த சிக்கனை வெளியே எடுத்து வச்சுருவோம். இந்த பக்கம் அடுப்பில் வந்து எண்ணெய் வந்து நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த சிக்கன் கூட வந்து இன்னொரு பொருள் ஒன்று சேர்க்கணும். சிக்கன் அரை மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா இது கூட ஒரே ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் வந்து ஊற்றிக்க போகிறேன். ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் வந்து ஊற்றிட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்குவோம்.
இப்போ எண்ணெய் வந்து காஞ்சிட்ருக்கு. அதுக்குள்ளே இதுக்கு என்னென்ன தேவையான பொருள் என்னென்னன்ட்டு பார்த்துடலாம் வாங்க. இப்போது ஒரு குடமிளகா நான் விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். 2 பெரிய சைஸு வெங்காயம் வந்து இந்த மாதிரி வெட்டி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம். இஞ்சி பூண்டு நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்து வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். மல்லி இலை. அப்புறமா சாஸஸ்லாம் பார்த்துடலாம். டொமேட்டோ சாஸ் வந்து ஒன்று எடுத்திருக்கேன். Soya sauce, red chilli sauce, இது 3 சாஸுமே நம்மளுக்கு வேணும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்ப்போம். இப்போ இதில் வந்து இந்த சிக்கனை போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். சிக்கன் வந்து நல்லா வெந்திருக்கணும், ஆனால் வந்து முருகிடக்கூடாது, மொறு மொறுன்னு ஆயிடக்கூடாது. இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள் எடுத்ததை. பாருங்கள், சிக்கனை எடுத்துட்டேன் நான். இந்த சிக்கன் இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்திருக்கணும், ஆனால் முருகக்கூடாது. முருகாமல் இந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வர்ற அளவுக்கு எடுத்து வந்து ஓரமாக வச்சிடலாம். இப்போ இங்கே ஒரு பேஜ் வந்து வெந்துகிட்ருக்கு. இப்போ இந்த சிக்கன் ஃபுல்லாக இங்கே இருக்குது. இதை ஃபுல்லாக போட்டுட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். 1 கிலோ சிக்கனையும் போட்டு நான் எடுத்து வச்சுட்டேன். பாருங்கள், எல்லாமே சாஃப்டாக வெந்து வந்திருக்கும். இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இப்போ ஒரு அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு வந்து நம்ம துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து சேர்த்துக்க போகிறோம். மிக்சியில் கூட போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம். நர நரன்னு இருக்க மாதிரி இருக்கணும். இந்த இஞ்சியும் பூண்டு வந்து நல்லா வதங்கி வந்துடணும். அது கூட ஒரு 2 பச்சை மிளகாய் நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் வந்து போட்டுக்க போகிறேன். அதையும் போட்டுட்டு நல்லா கிண்டி வதக்கி விட்டுக்கலாம். இப்போ அது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரக்கூடாதுங்க, 1-2 தான் வதங்கியிருக்கணும். இப்போ இந்த வெங்காயத்துக்கூடையே குடமிளகாயும் வந்து நான் சேர்த்துக்க போகிறேன். பாருங்கள், இந்த குடமிளகாயும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ நான் இதில் ரெட் சில்லி சாஸ் வந்து ஊற்றுறேன். முன்னாடியே வந்து டொமேட்டோ சாஸ் வந்து 150 ml ஊற்றிருக்கேன், அதை எடுக்க மறந்துட்டேன். ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி சாஸ் வந்து ஊற்றிருக்கேன். ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் வந்து ஊற்றிக்கலாம். Tomato sauce 150 ml, red chilli sauce ஒரு ஸ்பூனு, சோயா சாஸ் வந்து 1.5 ஸ்பூன் கூட ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லா பக்கமும் நல்லா கலந்ததுக்கப்புறமா இந்த அளவுக்கு கொதி வந்தோடனே இது கூட ஒரு ஸ்பூனுக்கு கரம் மசாலா சேர்த்துக்க போகிறோம். அதையும் கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் மிளகு தூள் வந்து சேர்த்துக்க போகிறோம்.
இதையும் வந்து கலந்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிக்கிட்டேன். இது எல்லாத்தையும் நல்லா மொத்தமாக கலந்து விட்டுட்டு கொதிக்க விட்டுருவோம். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணியாக தான் இருக்குது. இப்போ இது கொதித்து கொஞ்சம் கெட்டியாக வரணும். ரொம்ப கெட்டியாகிடக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு கெட்டியாக வந்ததுக்கப்புறமா இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை வந்து போட்டுக்கலாம். சிக்கனை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா சிக்கனை போட்டு கலந்துக்கிற போகிறோம். இது எல்லா பக்கமும் நல்லா கலந்து வரட்டும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இது கூட மல்லித்தழையை தூவி இறக்கிற போகிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெஸ்டாரண்ட் ஸ்டைல்லையே இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.